அனைவருக்கும் வணக்கம். போராட்டங்கள் நிறைந்த இந்த உலகில் போராட விரும்பாத உனக்கு இம்மண்ணில் வாழ தகுதி இல்லை. நீ போராடினால் இந்த சாம்ராஜ்யம் உன்னுடையதாக இருக்கும் என்று நான் கூறவில்லை. ஆனால் ஒரு போராளி என்று நீ பெரும் பெயர் இந்த உலகம் உள்ளவரை உன்னுடையதாக இருக்கும். பாலிடிக்ஸ்ல ரெண்டு வகை இருக்குங்க, upper class politics and lower class politics. இங்க இருக்கக்கூடிய மக்கள் எல்லாரும் வந்துட்டு கீழ்மட்ட அரசியல் தெரிஞ்சவங்களாக இருக்காங்க. மேல்மட்ட அரசியல் அப்படிங்கிறது முழுக்க முழுக்க ஊழல் வாய்ந்தது. இது எம்.ஆர். ராதா ரொம்ப நாளைக்கு முன்னாடியே சொல்லியிருப்பாரு, பாலிடிக்ஸ் எல்லாரும் பிசினஸ்ல பூந்துட்டா எவன் கட்சி நடத்துறான் அப்படின்னு சொல்லி கேட்டிருப்பாரு. அதனால கிராமங்கள்ல போய் பாத்தீங்கன்னா அவங்க சொல்லுவாங்க, நான் பாரம்பரியமா இந்த கட்சியில் இருக்கேங்க, ஏடிஎம்கே இருக்கிறேன், டிஎம்கே இருக்கிறேன், காங்கிரஸ் இருக்கிறேன் அப்படின்னு சொல்லுவாங்க. அவங்களுக்கு எதுவும் தெரியாது. அவங்களுக்கு தேவை ஐயோ எங்க தலைவர் அதை பண்றாரு இதை பண்றாரு அப்படின்னு சொல்லி ஏதோ பெரிய அபிப்பிராயத்தோட இருப்பாங்க. இது லோயர் கிளாஸ் பாலிடிக்ஸ். ஆனால் அப்பர் கிளாஸ் பாலிடிக்ஸ் அப்படிங்கிறது முழுக்க முழுக்க பிசினஸ். நானும் ஒரு இடதுசாரி இயக்கத்தை சார்ந்தவன். இடதுசாரி இயக்கங்களை நான் சார்ந்தவன் என்றாலும் நான் முன்னால் ஒரு இடதுசாரி இயக்கத்தில் இருந்தேன். ஒரு PIL, public interest litigation, Chennai உயர்நீதிமன்ற மதுரை கிளையில் அரசுக்கு எதிராக தொடுத்ததன் காரணத்தினால், எனக்கு எதிர்ப்பு தெரிவித்த காரணத்தினால் நான் அந்த இயக்கத்தில் இருந்து வெளியே வந்தேன். அந்த இயக்கத்தில் பேரை கூட விரும்பவில்லை. ஏனால் இடதுசாரி இயக்கங்கள் எல்லாரும் அதாவது பணம் தான் வாழ்க்கை, பணம் தான் கம்யூனிசம் என்கின்ற ஒரு நிலைப்பாட்டுக்கு வந்து விட்டார்கள். இதுக்கப்புறம் இவர்களை நாம தனியான ஒரு கோட்பாடு கொள்கை இருக்குமாயின் நாம தனியா பிரிஞ்சு வந்ததுதான் நல்லது அப்படின்னு சொல்லி நான் இப்போ புரட்சிகர சோசியலிஸ்ட் கட்சியினுடைய இளைஞர் அணியினுடைய மாநில இணை ஒருங்கிணைப்பாளராக இருக்கிறேன். இருந்தாலும் நான் அதிகபட்ச தீர்வுகளை உயர்நீதிமன்றத்தின் மூலமாகவே கண்டு வருகிறேன். ஏனென்றால் இந்த அதிகாரிகள் என்ன செய்வார்கள் என்றால், அதாவது ஏடிஎம்கேக்கும் டிஎம்கேக்கும் உள்ளேயே நம்ம ஒரு விஷயம் தெரிஞ்சுக்கலாம். ஏடிஎம்கே ரூலிங் இருந்தா ஏடிஎம்கே சொல்றது மட்டும்தான் கேட்பாங்க, டிஎம்கே ரூலிங் இருந்தா டிஎம்கே சொல்றதை மட்டும்தான் கேட்பாங்க. இது ஒரு யதார்த்தமான ஒரு பழக்கத்துல கொண்டு வந்துட்டாங்க. அதை நம்ம ஒண்ணும் சரி பண்ணக்கூடிய சூழல்ல நாம இல்ல. மக்கள் வந்து சிறிய கட்சிகள், இந்த மாதிரி நாடாளும் மக்கள் கட்சி, சின்ன சின்ன கட்சிகள் வருது அப்படின்னு சொன்னா அவங்களுக்கு ஏதாவது உயர்ந்த கொள்கை கோட்பாடு இருக்கு அப்படின்னு சொல்லி சொன்னா அவங்க பின்னாடி போறதுல ஒண்ணும் தப்பு இல்லை. பெரிய கட்சிகள்ல தான் போகணும், பெரிய கட்சிகளை வச்சுதான் எதுவும் பண்ண முடியும் அப்படின்னு நினைக்கிறது வந்துட்டு தவறு. சின்ன சின்ன கட்சிகள் வந்துட்டு உண்மையிலேயே அவங்களுக்கு நேர்மையா இருக்காங்க அப்படின்னு சொன்னா அவங்க பின்னாடி போகலாம். இந்த அப்பர் கிளாஸ் பாலிடிக்ஸ்ல என்ன நடக்குது அப்படின்னு சொன்னா, இங்க வெளியில பேசுறது எல்லாமே கதகதையா பேசுவாங்க, அப்படி இப்படின்னு நிறைய. இப்ப கூட நம்ம பிடிஆர் ஒரு இஷ்யூ, ஒரு ஆடியோ லீக் அப்படின்னு சொல்லிட்டு பேசிட்டு இருக்காங்க.
அவரு ஒருத்தர் தான் டிஎம்கேல பணம் கொடுக்காம ஜெயிச்சு வந்தாரு மக்களுக்கு அப்படிங்கிற ஒரு பேர் இருந்தாலும் ஒரு ஆடியோ லீக் ஆயிருக்கு. கட்சியில அதாவது இடதுசாரிகள்லயே கட்சிக்கு எதிராக செயல்பட்டாங்க அப்படின்னு சொல்லி நடவடிக்கை எடுக்கிற போது அதுல வந்துட்டு அவங்க மேல குற்றம் சுமத்துறதுல ஒன்றும் பெரிய இது கிடையாது. கம்யூனிசமே இப்ப எப்படி ஆயிடுச்சு அப்படின்னு சொன்னா எல்லாரும் நினைச்சாங்க கம்யூனிசம் வந்து யாரும் முழுமையா படிக்கிறது இல்லை. கம்யூனிஸ்ட் கட்சி அப்படின்னா நல்ல கட்சி நிறைய போயிட்டு இருக்காங்க. நான் கம்யூனிஸ்ட் இயக்கத்தை சார்ந்தவன் தான், இருந்தாலும் கம்யூனிஸ்ட் கட்சி பத்தி பேசுறேன். கம்யூனிஸ்டுகள் வந்துட்டு அதாவது கம்யூனிசம் என்பது பெரும்பான்மையா ஒரு மக்கள் என்ன முடிவெடுக்கிறாங்களோ அந்த மக்களுக்கு தீர்வு கொடுக்கறது தான் கம்யூனிசம் அப்படின்னு நினைச்சிட்டு இருக்காங்க. அது தப்பு. காரல் மார்க்சினுடைய மூலதனத்துல அப்படி சொல்லல. அவர் என்ன சொல்லியிருக்காருன்னா, அந்த சிறுபான்மை, அதாவது 100 பேர் இருக்கிறாங்கன்னா 70% பெரும்பான்மை வந்துட்டு ஒரு கோட்பாட்டை வைக்கிறாங்கன்னா மீதி 30% மக்களையும் அவனுடைய கோரிக்கைகளையும் ஏற்று அவனுக்கும் தீர்வு கொடுப்பதுதான் கம்யூனிசம் அப்படின்னு தான் சொல்லியிருக்காரு. இங்க இருக்கவங்க எல்லாம் மூலம் என்னாலே நானே படிச்சு ஒரு 2-3 பாட்டை தான் படிச்சேன். அது வால்யூம் நிறைய இருக்கு, படிச்சு முடிக்க முடியல. அதனால கம்யூனிஸ்ட் எப்ப வந்து அமைச்சர் துரைமுருகன் வந்து 25 கோடி வந்து கம்யூனிஸ்டுகள் கொடுத்துருக்குன்னு சொல்லி அவர் பேசினாரோ அப்பவே வந்து கம்யூனிஸ்ட் கட்சியினுடைய சாயம் வெளுத்து போயிடுச்சு. இந்த மாதிரி எதுக்காக நான் கம்யூனிஸ்ட் கட்சியை பத்தி ஆழமா பேசுறேன்னா, யாரும் வந்து நம்பத்தக்க வகையில இல்ல, எல்லாருமே பிசினஸ்ல புகுந்துட்டாங்க. அதனால நான் இதை பத்தி டீட்டெயிலா பேசினா நிறைய, அதாவது நீதிமன்றத்தின் மூலமே தீர்வு. நாளைக்கு கூட எனக்கு ஒரு வழக்கு, வையாபுரி குளத்தில் கழிவு நீர் கலக்குது, அதனுடைய ஆக்கிரமிப்புகள் அதிகமா இருக்கு, அதை மீட்டெடுங்கன்னு சொல்லி இதுக்குமே சுப்ரீம் கோர்ட் ஒரு சைட்டேஷன் சொல்லியிருக்கு. அதிகாரிகள் சரியில்லாத காரணத்தினாலேயே மக்கள் அதிகமா வந்து நீதிமன்றத்தை நாடுறாங்க. எல்லாத்துக்கும் நீதிமன்றம், சட்டமன்றத்தில் வர பிரச்சனைக்கும் நீதிமன்றம், பாராளுமன்றத்தில் வர பிரச்சனைக்கும் நீதிமன்றம், எல்லாத்துலயும் நீதிமன்றத்தின் மூலமாவே தீர்வு கண்டுட்டு இருக்கிறோம். அதிகாரிகள் வந்துட்டு அவங்களுக்கும் ஒரே கான்ஸ்டியூஷன் தாங்க, நம்மளுக்கும் ஒரே கான்ஸ்டியூஷன் தாங்க, அவங்களுக்கும் ஒரே சிஆர்பிசி தாங்க, நம்மளுக்கும் ஒரே சிஆர்பிசி தாங்க, அவங்களுக்கும் ஒரே எவிடன்ஸ் ஆக்ட் தாங்க, நம்மளுக்கும் ஒரே எவிடன்ஸ் ஆக்ட் தாங்க. எல்லாரும் நினைச்சிட்டு இருக்காங்க இங்க வந்து அரசியல்வாதிகள் ஆள்றாங்க அப்படின்னு சொல்லி. உண்மை அது கிடையாது, கான்ஸ்டியூஷன் தான் ஆளுது. அதாவது அரசியலமைப்பு சட்டம் தான் ஆளுது. அவங்களுக்கு அந்த ஆளுற அதிகாரத்தை யார் கொடுத்திருக்கா அப்படின்னு சொன்னா கான்ஸ்டியூஷன் தான் கொடுத்திருக்கு. அம்பேத்கர் எழுதிய கான்ஸ்டியூஷன் தான் கொடுத்திருக்கு. அதனால இந்த போலீஸ் பாடி லாங்குவேஜ் அவங்க ஒரு பெரிய தோட்டத்துல விரட்டுவாங்க, தப்பு பண்ணியிருக்கானோ பண்ணலையா, குற்றவாளிகள் அவங்க ப்ரொவிஷன் என்னவோ அதை ஃபாலோ பண்ணட்டும். ஆனா பொதுமக்களை வந்து விரட்டுறது, அவங்க பாடி லாங்குவேஜ் ரொம்ப மோசமா சொன்னாங்க. இப்ப இந்த நெய்க்காரப்பட்டி ஸ்டேஷன் எல்லாம் பாத்தீங்கன்னா ஏதோ புது ப்ரொவிஷன் எல்லாம் கொண்டு வராங்க, உள்ள பொதுமக்கள் போகக்கூடாது. அதாவது முதல்ல வந்து ஏட்டையா பார்க்கணும், எஸ்ஐ பார்க்கணும், இன்ஸ்பெக்டர் பார்க்கணும், வரிசையா தான் வரணும் அப்படின்னு சொன்னா, ஒருத்தன் கொலை பண்ணிட்டான் அப்படின்னு சொன்னா செத்து போனவனுடைய சொந்தக்காரன் போய் அவன் ப்ரொவிஷனை ஃபாலோ பண்ணிட்டு இருக்க முடியுமா? அப்படிலாம் முடியாது. நான் எல்லாத்தையும் எடுத்து ஒண்ணும் இல்ல, ஒரு போலீஸ் அதிகாரி மேல நான் ஒரு புகாரை கொடுக்குறேன் அப்படின்னு சொன்னா அந்த புகார் எங்க வருது அப்படின்னா, எந்த போலீஸ் அதிகாரி மேல நான் புகார் கொடுத்தேனோ அதே புகார் அந்த அதிகாரி கிட்டவே அந்த புகார் வருது. அப்ப இங்க high court, supreme court citations இருக்கு. Here the nature of justice will be hanged, அதாவது உண்மையை தூக்கிலிடப்படும். யாருக்கு மேல குற்றம் சுமத்துறோம்னா குற்றம் சுமத்துற அதிகாரியோ அந்த புகாரை கூப்பிட்டு விசாரிச்சார் அப்படின்னு சொன்னா அது வந்துட்டு அங்கதான் உண்மை தூக்கிலிடப்படும். அதனால நிறைய ப்ரொவிஷன்ஸ் தப்பாவே இருக்கு. இந்த ப்ரொவிஷன்ஸ் எல்லாம் புரட்சியின் மூலமாகவும் போராட்டங்கள் மூலமாகவும் தான் மாற்ற முடியும். ஏன்னா நான் ஒரு கம்யூனிஸ்ட், அதாவது நான் என்ன கூற விரும்புகிறேன் என்றால், கம்யூனிசம் உண்மை கார்ல் மார்க்ஸ் கூறிய சித்தாந்தத்திற்கு எதிரான சித்தாந்தம் இன்று வரை யாராலும் சொல்லப்படவில்லை, நிரூபிக்கப்படவும் இல்லை. ஆனால் கம்யூனிஸ்டுகள் பொய் அப்படிங்கிறதை நான் முன்வைக்க விரும்புகிறேன். இந்த நாடாளும் மக்கள் கட்சி என்பதை பற்றி எனக்கு பெரிதும் தெரியாது. ஆனா மாமா பாலகுமார் அவர்களை நான் சிறு வயதிலிருந்து பார்த்து வருகிறேன். மிகவும் துணிச்சலான ஒரு நபர். ஒரு செய்தியை உங்களுக்கு சொல்ல விரும்புகிறேன். போன ஒரு 10 நாட்களுக்கு முன்பு தனிநபராக போய் நெய்க்காரப்பட்டி பேரூராட்சியில் 15 வருடங்களாக பதிவு எண் இல்லாத ஆவணத்தை குப்பை கொட்டும் இடத்திலேயே சிறைபிடித்து அதற்கு பின் எனக்கு தகவல் கொடுத்தால் நானும் அந்த இடத்துக்கு சென்று மறுபடி அந்த சம்பந்தப்பட்ட அதிகாரிகளுக்கு தகவல் தெரிவித்து அந்த வாகனங்கள் ஒரு வாகனம் போலீசாரால் டீடைன் பண்ணப்பட்டது, அதாவது கையகப்படுத்தப்பட்டது. இன்னொரு வாகனத்துக்கு எஃப்சி இன்சூரன்ஸ் எல்லாம் வந்து ஆவணங்களை சரி செய்து அந்த வரி பாக்கிகளை கட்டி கொண்டு வந்துள்ளார்கள். இந்த மாதிரி மாமா வந்து நான் சிறு வயசுல இருந்து பார்க்கறதுல ரொம்ப துணிச்சலான ஒரு ஆள், எதற்கும் பயப்பட மாட்டார். நான் அவரை பார்த்து வளர்ந்தவன். இப்போ அந்த ஆர்டிஓ ஆபீஸ்ல, அதாவது இங்கிட்டு இந்த பக்கம் இந்த ஏரியால இருக்கக்கூடிய பஸ், அதாவது ஒரு ஸ்டாப்புக்கு ஒரு ரூபாய் எக்ஸ்ட்ரா வாங்குறாங்க, இதனால பொதுமக்கள் பாதிக்கப்படுறாங்கிற ஒரு பிரச்சனையை ரொம்ப நாளா முன்னெடுத்து நடத்திட்டு வர்றாரு. அவர் இன்னும் சட்ட, அதாவது கோர்ட்டை அணுகாம இருக்காரு, அதனால அவருக்கு தொய்வு ஏற்பட்டிருக்கலாம். ஆனால் விடாமுயற்சியாக இந்த போக்குவரத்து துறை அதிகாரிகளை கண்டித்தும், போக்குவரத்து துறை ஊழியர்கள், அதிகாரிகள், அந்த ஹோல் டிபார்ட்மெண்ட்டை எதிர்த்து பெரிய போராட்டம் நடத்திட்டு வர்றாரு. அவருடைய போராட்டம் வெற்றியடைய எனது வாழ்த்துக்கள். புதிதாக இங்கு தோற்றுவிக்கப்படும் நாடாளும் மக்கள் கட்சி, இந்த கட்சி மென்மேலும் வளர எனது வாழ்த்துக்களை தெரிவித்து இங்கு அமர்ந்திருக்கும் நாடாளும் மக்கள் கட்சியை சார்ந்த தோழர்களுக்கும் மற்றும் இங்கு இந்த கூட்டத்தில் கலந்து கொள்ள வந்திருக்கும் அனைவருக்கும் எனது வாழ்த்துக்களை தெரிவித்து விடைபெறுகிறேன். நன்றி.
அடுத்ததாக பெரிய கலைமுத்தூர் கூட்டுறவு இயக்குனர் திரு மா தங்கம் அவர்களை வாழ்த்துரை வழங்குமாறு அன்போடு அழைக்கிறோம்.
சிறப்பு வாய்ந்த நாடாளுமன்ற மக்கள் கட்சி திண்டுக்கல் மேற்கு மாவட்ட துவக்க விழாவிற்கு தலைமை பொறுப்பை ஏற்றிருக்கின்ற மைத்துனர் யோகா சி பாலகுமார் அவர்களே, முன்னிலை பொறுப்பு வகிக்கின்ற பூபதி ராஜா அவர்களே, வரவேற்புரை நிகழ்த்தி அமர்ந்திருக்கின்ற அன்பு சகோதரர் ஏ ராஜா அவர்களே, இந்த கட்சிக்கு குத்துவிளக்கேற்றி துவக்கி வைத்து அன்பு சகோதரி யோகா மு சுரேகா அவர்களே, நாடாளுமன்ற மக்கள் கட்சி பற்றியும் மக்கள் எப்படி இருக்க வேண்டும் என்று சிறப்புரையாற்ற வந்திருக்கிற அன்பு சகோதரர் வழக்கறிஞர் நாடாளுமன்ற மக்கள் கட்சி நிறுவன தலைவர் அக்னி செல்வராஜ் அவர்களே, மற்றும் வாழ்த்துறை வழங்கி அமைந்திருக்கின்ற மாப்பிள்ளை அசோக்குமார் அவர்களே, மற்றும் பொன் அருண்குமார் அவர்களே, பெரியார் பத்மநாதன் அவர்களே, ஏ கணேசன் அவர்களே, அபுபக்கர் அவர்களே, சுஜாதா வேணுகோபால் அவர்களே, மற்றும் இக்கட்சி துவக்க விழாவுக்கு வருகை வந்துள்ள பெரியோர்களே, தாய்மார்களே, உறவுகளே, சொந்தங்களே, அனைவருக்கும் என் முதற்கண் வணக்கத்தை தெரிவித்துக் கொள்கிறேன். இன்று அசோக்குமார் மாப்பிள்ளை சொன்னது போல எந்த கட்சியாக இருந்தாலும் மக்கள் பிரச்சனை எடுத்துக்கொள்வதில்லை. ஏனென்றால் அவர் கட்சிக்குள்ளே உள்பூசல், நான் பெரியவன் நீ பெரியவன், அது அதிமுக, நான் அதிமுக காரன், அதாவது கூட்டுறவு இயக்குநராக இருக்கிறேன், அதுலேயும் பிரச்சனை, திராவிட முன்னேற்ற கழகத்திலையும் பிரச்சனை, எல்லாம் அவரோட சொந்த பிரச்சனை, சுயநலத்திற்கே பாடுபட்டிருக்காங்க. யாரும் மக்கள் பிரச்சனை எடுத்து செல்வதில்லை, அது யாரும் கடைப்பிடிக்கிறதில்லை. ஒரு நிகழ்ச்சி நடக்குது, ஒரு துயரம் நடக்குது, அந்த இடத்துல நம்ம இருந்து நமக்கு என்ன, யாரோ வந்து பார்த்து போறாங்க, போலீஸ் வரட்டு மக்கள் எவனை பார்த்து போறதுனால தமிழ்நாட்டில் அக்கரன்ஸ் நிறைய நடக்குது. மக்கள் விழிப்புணர்வு இல்லை. எலெக்ஷன் வருது, காசு வாங்குறாங்க, ஓட்டு போடுறாங்க, அவ்வளோதான். அதோட மக்கள் கணக்கு முடிஞ்சது. மக்கள் பிரச்சனை எடுத்து செல்வதற்கு யாருமே இல்லை. இப்போ மைத்துனர் சி பாலகுமார் அவருக்கு இன்னொரு பேர் இருக்குது, மதர் ராஜா. நாங்கள் மதர் ராஜா தான் கூப்பிடுவோம். ஏன்னா எதையுமே வந்து போல்டா நின்று களத்தில் நின்று செயலாற்றக்கூடியவர். கிட்டத்தட்ட 30 ஆண்டுகள் இன்று நட்பு இருக்கின்றது. இன்று எத்தனையோ நல்ல பிரச்சனைகள் எடுத்து அது யூடியூப் மூலியமாகவும் சேனல் மூலியமாகவும் தனிப்பட்ட நபர் வந்து எடுத்து மக்கள் பிரச்சனையை வந்து ரீச் பண்ணி இந்த 1 இயர் 2 வருஷமா அது பண்ணிட்டு இருக்காரு. அது பெரிய விஷயம், சாதாரண விஷயம் இல்லை. அதோட எத்தனை எதிர்ப்பு, எத்தனை மிரட்டல்கள், அத்தனை மிரட்டல்களையும் தாண்டி தனி மனிதனாக நின்று அத்தனை மக்கள் சேவை செய்து கொண்டிருக்கிறார் மைத்ரர் பாலகுமார் அவர்கள். அந்த வழியில அதே வழியில மாப்பிள்ளை அசோக்குமார் அவர்கள் இன்று பெரியமாவட்டி கிராமத்துல மண்ணெளி சுடுகாடா போச்சு. அவர் நேரம் பூரா பாதாள சுடுகாடா தான் விளைச்சல் இருக்காது. அந்த அளவுக்கு தனிப்பட்ட முறையில கோர்ட்டுக்கு சென்று ஸ்டே ஆர்டர் வாங்கி மண்ணள்ளி தடுத்திருக்காரு. அவர் வீட்டுக்கு கொண்டு போறதில்ல, மக்களுக்காக மக்கள் பயன்படணும், இயற்கை அழியக்கூடாது என்ற நோக்கத்தில் ஒவ்வொருத்தரும் ஒவ்வொரு மக்கள் பிரச்சனைகளை செஞ்சுட்டு இருக்காங்க. அது மாதிரி ஊருக்கு 2 பேரும் அந்த மாதிரி செய்யணும். யாரும் செய்யறது இல்லை, செய்ய மாட்டாங்க. இப்ப நானே போனா ஒருத்தர் அடிக்கடி கேட்கணும், எனக்கு இந்த வேலை அப்படின்னு பெரும் 100க்கு 99% அப்படித்தான் இருக்காங்க. இப்படி இந்த மாதிரி ஏதோ 1% ஒவ்வொருத்தரும் ஒரு ஊர்ல இருந்தா மக்கள் விழிப்புணர்வு ஏற்படுத்தவும் மக்கள் நல்வழித்து செல்லவும் அருமையா இருக்கு. அதை எல்லாத்துக்கும் பரப்பணும். இந்த நாடாளும் மக்கள் கட்சியில் இருந்துகிட்டு இருந்த ஒரு அருமையான துவக்க விழாவிற்கு என்னை அழைத்து வாழ்த்துறை வழங்க வாய்ப்பளித்தமைக்கு அந்த கட்சிக்கும் மைத்துனர் ஸ்ரீ பாலகுமார் அவர்களுக்கும் நன்றியை தெரிவித்துக் கொள்கிறேன். நன்றி, வணக்கம்.